தமிழ்நாட்டில் பிறக்கும் குழந்தைகள் அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்க வேண்டும் என்ற நோக்கத்தில் பள்ளி முதல் கல்லூரி வரை கல்விக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி உலக அரங்கில் தலை நிமிர்ந்து நிற்க செய்த ஒரே தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். ஒரு குழந்தை பசியோட பள்ளிக்கு சென்றால் படிப்பில் கவனம் செலுத்த முடியாது. இதனை அறிந்து செயல்படுத்திய திட்டம்தான் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். பாடப்புத்தகத்தை மட்டுமே படித்து வரும் பள்ளி சிறுவர்கள் அறிவியல், கணித கருத்துக்களை சிந்திக்கிற விதமா செயல்படுத்திய திட்டம்தான் வானவில் மன்றம். பள்ளி மாணவர்கள் பொருள் புரிந்து படிக்கவும் அடிப்படை கணக்குகள் செய்வதை உறுதி செய்ய செயல்படுத்திய திட்டம்தான் எண்ணும் எழுத்தும். அரசு பள்ளி குழந்தைகளும் உலகத்தர டெக்னாலஜியை எளிமையா புரிந்து கொள்ள வேண்டும் என செயல்படுத்திய திட்டம்தான் ஸ்மார்ட் கிளாஸ். பள்ளிக்கு சென்று வர இலவச பஸ் பாஸ், மாணவர்களை உற்சாகப்படுத்த கலை திருவிழா, திருநங்கை மாணவர்களுக்கு உதவித்தொகை, மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு உதவித்தொகை, S C, S T, B C, M B C மாணவர்களுக்கு உதவித்தொகை, இப்படி அரசு பள்ளி மாணவர்களுக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி அவர்களின் கல்வி அஸ்திவாரத்தை உறுதியாக கட்டமைத்த ஒரே தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அவர்கள் கல்லூரிக்கு செல்லும் போது பொருளாதாரம் ஒரு தடையா இருந்திடக்கூடாது என்ற நோக்கத்தில் செயல்படுத்திய திட்டம்தான் புதுமை பெண் தமிழ் புதல்வன். முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு ஸ்காலர்ஷிப், அரசு பள்ளி மாணவர்கள் உயர்கல்வி நிறுவனங்களுக்கு செல்வதை எளிமைப்படுத்தவும் எதிர்கால உலகிற்கு தேவையான திறமைகளை பெற்று உலக அளவில் சாதனை படைக்கவும் செயல்படுத்திய திட்டம்தான் நான் முதல்வன். கல்லூரி மாணவர்கள் அரசு வேலைக்கு தயாராவதை எளிமையாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் செயல்படுத்திய திட்டம்தான் குடிமைப்பணி தேர்வு பயிற்சி மையம் மற்றும் முதல்வர் படைப்பகம். இப்படி எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி தமிழ்நாட்டு மாணவர்களை தரணியில் தலை நிமிர செய்த ஒரே தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.